Welcome to Cute Mom's Recipe.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாருமே பக்ரீத் முடிஞ்சு மட்டன் பீஃப்னு சாப்பிட்டு ரொம்ப போர் அடித்து போயிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த அருமையான பருப்பு ரசத்தோடு வந்திருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணியெல்லாம் இதுக்கிட்ட கை கட்டி நிற்குங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போதும் சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரசத்துக்கு புளி ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சிடலாம். இது ஊறட்டும். இப்போ நம்ம வந்து பருப்பை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். அலசிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த காலத்துலலாம் வந்து இந்த மஞ்சள், ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே அம்மியில் வச்சு அரைச்சி தான் சேர்ப்பாங்க. நான் வந்து இப்போ குக்கரில் ஈஸியாக வேக வைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது ரொம்ப குட்டியாக இருக்கிறனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். நல்லா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த தண்ணியில் தான் நம்ம வந்து Rasam வைக்க போகிறோம். அதனால தண்ணியை வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதே நேரத்தில் பருப்பு வந்து ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. இப்போ மூடி இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்கியிருக்கிற பருப்பு வந்து எந்த அளவுக்கு விசில் விட்டால் வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய விட்டுறாதீங்க, அதுதான் முக்கியம். இப்போ பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கேஸ் அடுப்புலேயே வந்து நான் ஒரே ஒரு மிளகாயை வந்து லைட்டாக சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த ரசத்துக்கு வந்து மிளகாயை சுட்டு வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கரிஞ்சிராமல் லைட்டாக ஒரு பக்கம் அப்படி சுட்டால் போதும், இந்த அளவுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இதே அளவுக்கு ஜீரகமும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சுட்டு வச்சுருந்த மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னொன்று கூட சுட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கொர கொரப்பாக நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடையும் சேர்க்கலாம், உரிச்சிட்டும் சேர்க்கலாம். ஒரு கத் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ பருப்பு வெந்துருச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன்.
இப்போ பாருங்கள், இந்த பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி திரி திரியாக இருக்கணும். ஆனால் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா வெந்தும் இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது பருப்பு. அப்போ தான் வந்து பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் தான் நம்ம Rasam வைக்க போகிறோம். இந்த பருப்பை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக கடைஞ்சி விட்டால் போதும். ஏன்னா இது ஆல்ரெடி நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும். இப்போ இதை வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து நான் வந்து கறிவிடம் கறிவிடகம்னு சொல்லுவாங்க, அது சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, எப்படி போடுறதுன்னு போய் பாருங்கள். இதை வந்து கருக விடாமல் இருக்கணும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். அது கருகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை விட்டுறணும். ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான் இதோட தாளிப்பு. இதை அப்படியே நம்ம வந்து பருப்பில் சேர்த்துடலாம். இப்போது இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு மிக்ஸ் கொடுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததை நம்ம வந்து Rasam தாளிக்கணும். அதை எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு பாதி தக்காளி எடுத்திருக்கேன். இதனால் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் பாதி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் மல்லிக்கீரையை போட்டு நல்லா கையால் நுறுங்க பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கையால் கரைச்சி எடுத்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி தெரியாத அளவுக்கு நல்லா நொறுங்க பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா புளியை கரைச்சிட்டு ஒரு டைம் மட்டும் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஊற்றிக்கலாம். இப்போது இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பில் ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் தான் நான் இன்றைக்கி Rasam வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது லைட்டாக சூடு வந்தோடனே கருவிடத்தை சேர்த்துடணும். இது வந்து கருக விடக்கூடாது, அதுதான் முக்கியம். பருப்பு ரசத்துக்கு கருவிடம் போட்டால் தான் Paruppu rasam நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தான் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு ரசத்தை ஊற்றிட வேண்டியது தான்.
இந்த Rasam ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு சின்ன சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் முத முதல்ல Rasam வச்ச கதை தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. நான் வந்து சின்ன வயசு, அப்போ ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணாவது நாலாவது அந்த மாதிரி படிச்சுட்ருப்பேன். அண்ணனும் என்னோட வந்து ஒரு அஞ்சு வயசு பெரிய அண்ணன் தான். நாங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அம்மா சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் போய் யாரையாவது கூட்டிகிட்டு வாங்க Rasam வைக்கிறதுக்கு அப்படின்னு. அம்மா நாங்கள் சொன்னேன், நானே Rasam வைக்கிறேம்மா, நானும் அண்ணனும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரஞ்சு பழ சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு Rasam வச்சோம். அதை வாயிலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு புளிப்புங்க. அது வந்து என்னால் மறக்கவே முடியாது. நான் ஒவ்வொரு டைமும் Rasam வைக்கும் போதெல்லாம் எனக்கு அது ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அது எப்படி மறக்க முடியும், ஃபஸ்ட்டு சமையல் இல்லையா. ஆனாலும் ஏதோ தண்ணியை ஊற்றி ஊற்றி அன்றைக்கி நைட்டு சாப்பிட்டு முடித்தோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், இந்த ரசத்தை வந்து லைட்டாக அப்படி நுர தட்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும் ஸ்டவ்வை. இதுக்கு மேலே வந்து ரசத்தை கொதிக்க வைக்கக்கூடாது. சூப்பரான அல்டிமேட்டான ஒரு Paruppu rasam ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கதை நடந்திருக்கும், அதை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.